ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் தேவி. இவங்க எங்கள் அம்மா, இது எங்கள் அப்பா, இவங்க ரெண்டு பேரும் என்னோடய சிஸ்டர்கள். என் தம்பி வேறு இருக்கேன். அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன், ஓகேவா? இப்போ கதைக்கு போகலாமா? இந்த கதை பெண்களுக்கான கதை. ஓகே, இந்த ஃபேமிலியிலே மூத்த பொண்ணு நான் தான். ஃபஸ்ட்டு என்னோடய கதையை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வரிசையாக ஒவ்வொருத்தவங்க கதைக்கும் போகலாம்.
தேவிக்கு அடுத்த பொண்ணு நான் தான். என் பேர் சின்னா.
நான் தான் மூணாவது பொண்ணு, பேர் கவி.
ஓகே, நான் தான் ரெண்டாவது பொண்ணுன்னு சொன்னேன் இல்லை. எங்கள் அம்மா பேர் சீதா, எங்கள் அப்பா பேர் ராம்.
எங்கள் அப்பாவுக்கு ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி.
இதில் வில்லி யாருன்னு கேட்டால் எங்கள் அத்தை, அதாவது எங்கள் அப்பாவோட தங்கச்சி.
ஓகே, இப்போ கதைக்குள்ள போகலாம்.
அடி, மூணு பேரும் எந்திரிங்கடி, ஸ்கூலுக்கு லேட் ஆகலையா?
இந்தா கிளம்பிட்டோமா.
சாப்பிட்டியாடி?
சாப்பிட்டேம்மா, போயிட்டு வரேன் நான்.
சரி, போயிட்டு வாம்மா.
அப்பா, உங்களுக்கும் தான், போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து சூதானமாக போயிட்டு வா.
ஓகேப்பா, பாய்.
அம்மா, நானும் போயிட்டு வரேம்மா, எனக்கும் நேரம் ஆயிடுச்சு.
சரிம்மா, போயிட்டு வாம்மா.
அம்மா, நானும் போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா இருங்க.
பொடி கிறுக்கி போ, நீங்கள் தான் பத்திரமா போகணும். எனக்கு என்ன வீட்டில் இருக்கிற பொம்பளைக்கு. போயிட்டு வாங்க.
என்ன சீதா, எல்லாருமே ஸ்கூல் கிளம்பிட்டாங்களா?
ஆமாங்க, எல்லாருமே ஸ்கூல் கிளம்பிட்டாங்கங்க.
ஓகே சீதா, நானும் வேலைக்கு போயிட்டு வரேன். என் பொண்டாட்டி சிரிப்பில் நானே மயங்கிட்டேம்மா.
சி போங்க, இப்போதான் பேசுறது எனக்கு வெக்கமாக வருது.
ஏன் இல்லடி, எங்கடி ஓடுறேன்னு இல்லடி, ஏய்.
போயா மனுஷன், எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, நீ போ.
எக்ஸாம் லீவ் விட்டுருச்சுடி, எல்லாருமே மாமா வீட்டுக்கு ஊருக்கு போகலாமா? ஆமாண்டி, அப்பாட்ட கேட்டால் அடிப்பாரு. அதனால் என்ன பண்ணலாம், பிளான் பண்ணுங்கடி.
ஒரு ஐடியா, மாமாவை கால் பண்ணி வர சொன்ன என்ன?
ஆமாடி, சூப்பர்டி. யார் யார் மாமா வீட்டுக்கு வர்றது?
அடியே, எப்போ போனாலும் நம்ம மூணு சேர்ந்து தான் நடிப்போம். இன்னைக்கு புதுசாக என்னடி, யார் யாருன்ற மூணு பேருமே போகலாண்டி.
சரி வாடி, வீட்டுக்கு போகலாம் நம்ம. மாமா வந்துருவாரடி. கண்டிப்பாக மாமா வருவாருடி.
மக்களே, எப்போ வந்தீங்க?
இப்போதான்ப்பா வந்தோம்.
ஏ கேளுடி, நம்ம ஊருக்கு போகிறத கேளுடி.
பா, நீங்க என்ன, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
இன்னைக்கு என்ன உங்களுக்கு காரியம் ஆக வேண்டியது இருக்கு?
பா, அன்னைக்கு மாமா வராரு, ஊருக்கு போகிறோங்கப்பா நாங்கள்.
உங்கள் அம்மாட்ட கேட்டுக்குங்கடா. அந்த வார பாரு உங்கள் அம்மா.
என்னங்கடி இங்கே கூட்டமாக இருக்குது? என்ன ரகசியம் பேசுகிறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இது ராணுவ ரகசியம்.
அடிங்க, என்ன ரொம்ப வாய் பேசுகிற?
இல்லைம்மா, இன்னைக்கு மாமா வராரு, எங்களுக்கு பரீட்சை லீவ் விட்டாங்க. மாமா கூட ஊருக்கு போக அப்பாட்ட கேட்ட உன்கிட்ட கேட்க சொன்னாருமா.
அவன் வரட்டும் பார்ப்போம். அவன் வர்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது வந்துமா, நானும் அக்காவும் தான் ஃபோன் போட்டு வர சொன்னோம்.
சரி வரட்டும் பார்ப்போம். அக்கா அக்கா.
ஏ மாமா வந்துட்டாரே.
ஏய், நான் தான் ஃபஸ்ட்டு கிளம்புவேன் மாமா வீட்டுக்கு. ஏய், நானும் தாண்டி வருவேன், நானும் தான் கிளம்புவேன். யார் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வராங்கன்னு பார்ப்போம்.
பா, என் பிள்ளைகளுக்கு மாமனை பார்க்க ஒரு சந்தோஷம் தாங்க முடியல.
வாடா தம்பி, வந்து உக்காரு, டீ குடிப்ப. இல்லைக்கா, வேலைக்கு வேற போகணும், அதனால் சீக்கிரம் கூப்பிட்டு கிளம்புறேன் பிள்ளைகளை. என்னக்கா மாமாவை பார்த்து பேசுகிற, என்னைய பார்த்து பேசுக்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, கழுத்து சுளுக்கிச்சுடா. சரிக்கா, பிள்ளைகளை கூப்பிட்டு கிளம்புறேன்.
அடியே உன் தம்பி இருக்க சொல்லுடி, சாப்பிட்டுட்டு போட்டோம்.
மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, வரையில் சாப்பிட்டு தான் வந்தே, பாப்பா தனியாக இருப்பா.
சரியா பார்த்து சுதானமாக போயிட்டு வாங்க.
மாமா என்னைய பார்த்து போங்க சொன்னீங்களா, இல்லை உங்கள் பொண்ணுங்களை பார்த்து கூட்டிகிட்டு போடான்றீங்களா?
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, ரெண்டுமே எனக்கு முக்கியம்தான் மாப்பிள்ள.
கிளம்பிட்டீங்களாம்மா? வாங்கம்மா போகலாம். நம்ம ஊர் வரப்போது எல்லாம் இறங்க ரெடி ஆகிக்குங்க. ஏ
கத்தாதடி, ஊருக்கு தானே போகிறோம். மாமா வீடு வந்துருச்சு, மாமா வீடு வந்துருச்சு.
போதுமா, ஏலம் போடாதீங்கம்மா. பஸ் நிப்பாட்டவும் இறங்கிக்கிருவோம்.
மாமா எங்க சித்தியா?
வேலைக்கு போயிருக்குமா, வந்துடும் இப்போ.
சரிங்க மாமா. மாமா இப்போ வந்துட்டு பண்ணுவேன் யாரு?
எங்கள் அண்ணன்மா என்னோடய ஃப்ரெண்டுமா.
சித்தப்பா?
என்னடா வேலைக்கு போகலையா? எங்கே உங்கள் அப்பாவை?
இல்லை சித்தப்பா, அப்பா தான் சொன்னார் இன்னைக்கு அத்தை மகளை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி.
அதுக்கு?
இல்லை, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
டேய் நான் உனக்கு அப்பேண்டா.
மூஞ்சி முகரையும் பாரு. சரி சித்தப்பா வரேன்.
எங்கடா போகிற மகனே?
ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போய்ட்டு சித்தப்பா.
சரி போயிட்டு வாடா.
சரிங்க மாமா, சித்தியோரு எங்களை எழுப்புங்க.
சரிம்மா போய் ரெஸ்ட் இருங்க. கவி, நம்ம மாமா பையன் அழகாக இருக்காங்களடி.
ஆமாம் சின்னா. அடி போங்கடி, ஓவரா சீன் புரியாவே. சரி நீங்கள் இருங்க, நான் வீட்டுக்கு பின்னாடி சுற்றி பார்த்துட்டு வரேன். ஆமாடி, எங்கள் ரெண்டு பேரும் டயர்டாக இருக்கு, நாங்கள் தூங்குறோம்.
ஆமாண்டி.
நான் போய் பார்த்துட்டு வரேன். ஹாய் தேவி. இந்த லூஸ் கிறுக்கு எங்கிட்ட வந்தியா? எப்படி இருக்கா? நல்லா இருக்கியா தேவி? ம் நல்லா இருக்கேன்.
தேவி, உன்ட்ட தனியாக பேசணும்னு நான் இங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறேன். என்கிட்ட என்னடா பேச போகிற? எப்படி நீ பின்னாடி சுற்றி பார்க்க வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே. நீ என்ன என்கிட்ட பேசணும்? I love you. என்ன சொல்கிறீங்க? ஐயோ, நான் யாரையும் லவ் பண்ணல, எனக்கு வேணாம்ப்பா, நான் போகிறேன். தேவி நில்லு, தேவி நில்லு. டேய் மாப்பிள்ள, என்ன சொல்லிட்டு வந்த? கடைசி வரைக்கும் இந்த ஃப்ரெண்டு மட்டும்தான்டா கூட இருப்போம். ஏண்டா அதுக்காக நான் என் ஃப்ரெண்டை போல யாரு மச்சான்? ஏண்டா அதுக்காக என் ஃப்ரெண்டை போல யார் மச்சான்னு பாட்டு பாடிட்டா இருப்பேன். இப்போ வேணா வேணான்னு சொல்லலாம், அடுத்து வருவாடா, அப்போ ப்ரப்போஸ் பண்ணுவேன்டா. எப்படியோ போய் தொலைடா, என்கிட்ட செருப்படி மட்டும் வாங்கிறாத. ஏஹே, அது எங்கள் அத்தை பொண்ணுடா, நான் வாங்கினாலும் வாங்குவேன்டா. அடச்சி மானம் கட்டுவேன். இன்னும் அவள் ஊருக்கு போகிறதுக்குள்ள என்கிட்ட லவ்வை சொல்ல வைக்கலை. என் பேர் என்ன மானம் கட்டவேன்னு வச்சுக்கிறியா? டேய் மதன் இல்லைடா.